சிம்ரன் பாத்தியா, நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிட்டு இனிமே நம்மளை யாரும் எதுவும் கேட்க முடியாது. எங்க வேணாலும் ரெண்டு பேரும் ஒன்றா சுத்தலாம்.
ஆமா சூர்யா, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம், கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு நினைச்சு ரொம்ப வருத்தமா இருந்தோம். ஆனா இப்ப பாரு, ரொம்ப ஜாலியா இருக்கு.
சிம்ரன் அங்க பாரேன், யார் வரான்னு.
ஐ லட்சுமி ஆண்டி, இளிச்ச ஆண்டியும் வராங்க. வாங்க வாங்க இளிச்ச ஆண்டி, லட்சுமி ஆண்டி, சேகர் அண்ணா எல்லாரும் வாங்க. ஏம்மா நான் ஆண்டி, எங்க வீட்டுக்காரர் அண்ணனாம்மா. உங்களை ஆண்டி ஆண்டின்னு சொல்லி பழகிட்டேன்ல, அதனால அக்கான்னு வரமாட்டேக்கி ஆண்டினே சொல்லுதானே. பரவாயில்லம்மா, நீ எப்படி கூப்பிட்டா என்ன?
ஆரஞ்சு தம்பி வாழ்த்துக்கள். ஏம்மா சிம்ரன் உனக்கும் வாழ்த்துக்கள்மா. ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கணும், சரியா? என்ன ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
ஒரு வழியா எவ்வளவு பிரச்சனையை தாண்டி என்னெல்லாம் கஷ்டப்பட்டு லோல் பட்டு லொங்கடிச்சு கடைசியில் உங்க கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிட்டு எனக்கு இப்பந்தான்ப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா லட்சுமி ஆண்டி, இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிம்மா, ரெண்டு பேரும் நூறு வருஷத்துக்கு சந்தோஷமா சண்டை போடாம ஒற்றுமையா அன்போட நல்லா வாழணும். லட்சுமி ஆண்டி, நூறு வருஷத்துக்கு பிறகு இவனை தூக்கி போட்டு மிதிச்சு இவன் கூட சண்டை போடணுமா? ஏம்மா ஏமா இப்படி ஏட்டிக்கு போட்டி பேசுதே? நான் ஒரு வாழ்த்துறதுக்கு இப்படி சொன்னம்மா, அப்படித்தானே வாழ்த்துவாங்க. நூறு வருஷம் சந்தோஷமா வாழணும்னு. ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது, எப்பவும் ஒன்னாவே ஒற்றுமையா இருக்கணும், சரியா? அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஆ சரி லட்சுமி ஆண்டி, நீங்க சொன்ன மாதிரியே சண்டை போடாம இருக்கேன். இளிச்ச ஆண்டி, கையில் என்னது குத்து விளக்கா? ஆமாட்டி, வெள்ளி குத்து விளக்கு. நானும் லட்சுமியும் சேர்ந்து உனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம். எதுக்கு ரெண்டு விளக்கு, ஒண்ணு காணாதா? சோடியதாம்மா வாங்கி கொடுக்கணும், ஒத்தையா வாங்கி கொடுக்க கூடாது. அதனாலதான் ரெண்டு வாங்கிட்டு வந்தோம். வாங்கிக்கோ, எங்களுக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கனே தெரியல, அதனாலதான் இதை வாங்கிட்டு வந்தோம். பத்திரமா வச்சுக்கோ. நீங்க எது கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனா என்ன
ஆனா என்னம்மா, உனக்கு மாடல் பிடிக்கலையா? பிடிக்கலன்னா சொல்லு, பில்லு இருக்கு, கொண்டு போய் கொடுத்துட்டு வேற மாத்திட்டு வந்துருவோம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சேகரண்ணா. திங்கிறதுக்கு ஒரு கிலோ மிச்சர் ஒரு கிலோ முறுக்கு வாங்கிட்டு வந்தா நல்லா உட்காந்து கருக்கு முறுக்குன்னு தின்றுப்பேன். இதை வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, அதுக்கு தான் சொன்னேன். ஏம்மா சாப்பாட்டிலே இருக்காதம்மா, உனக்கு கல்யாணம் ஆயிட்டு. இந்த விளக்க புடி, வீட்டில் கொண்டு விளக்கேத்திட்டு வேலையை பாரு. ரொம்ப thanks இழிச்ச ஆண்டி, லட்சுமி ஆண்டி. சரி, கிஃப்ட் கொடுத்தாச்சு. அடுத்து பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்தி ஒரு அழகான பாட்டு பாட வேண்டியதான். ஆ பாடுங்க பாடுங்க. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கே வாழணும். சோலை வனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
இளிச்சக்கா பாட்டு சூப்பர்.
இந்த பாட்டுல வர்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒற்றுமையா வாழணும், சரியா? அதுக்கு இந்த இளிச்சக்காவோட வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப thanks இளிச்ச ஆண்டி. சரிம்மா, நாங்க கீழே போறோம். எல்லா ஆட்களும் வரிசையில வந்துகிட்டு இருக்காங்க, சரியா? போயிட்டு வரோம். எல்லாரும் போய் சாப்பிட்டுட்டு போங்க. ஆ சரிம்மா, சாப்பிட தான் போறோம். லட்சுமி போகுமா? ஆ சரிக்கா, அப்படியே அந்த பக்கமா கீழே இறங்குங்க, அப்பதான் பின்னால வர்ற ஆட்களுக்கு வசதியா இருக்கும். ஆ சரிட்டி, இறங்குதே.
எனக்கு வயிறு ரொம்ப பசிக்கி, சாப்பிட ஏதாட்டு கிடைச்சா நல்லா இருக்கும்.
வாங்க வாங்க துபாய்க்கார அண்ணாச்சி, துபாய்க்கார அக்கா, எல்லாரும் வாங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இனிமேதாம்மா போய் சாப்பிடணும். முதல்ல பரிசு கொடுத்துட்டு போயிருவோமேன்னு வந்தோம். அப்படியாக்கா, ரொம்ப தேங்க்ஸுக்கா. தப்பா நினைச்சுக்கிடாதம்மா, எங்களால எந்த பரிசும் துட்டு கொடுத்து வாங்கிட்டு வர முடியல. இது எங்க வீட்டுக்காரர் கையால செஞ்சாரு. தோட்டத்துல வேலை செய்தோம் பத்தியா, அதனால தென்னை ஓலையை வச்சு செஞ்சு கொண்டு வந்தாரு. இதை வச்சுக்கிடுதியா? கொடுங்கக்கா, எனக்கு எதுனாலும் பரவாயில்ல. நீங்க ஆசையோட கொடுக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், கொடுங்க. ஐ, இது ரொம்ப அழகா இருக்கு. எங்க வீட்டுல நான் ஹாலில் வச்சுக்கிடுவேன், சரியா? பத்திரமா வச்சிருப்பேன்.
ஏம்மா உனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்னு நினைச்சு பயந்துக்கிட்டே வந்தோம்மா.
அதெல்லாம் இல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
என்ன எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே. நீங்க எங்களுக்காக எவ்வளோ ஆசையா கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க. நாங்க இதை எப்பவும் பத்திரமா வச்சுக்கிடுவோண்ணே. ஆ சரி தம்பி, ரொம்ப சந்தோஷம்.
நேரம் ஆயிட்டுல, எல்லாரும் போய் சாப்பிடுங்க. ஆ சரி போறோம். பிள்ளைகள் இப்ப என்ன பசிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, போய் சாப்பிடுதோம்.
எம்மா, கல்யாண வீட்டில் பிரியாணி இல்லையா? சாம்பார் வாசம் அடிக்கி.
ஐயையோ, இது சாம்பார் கல்யாண வீடா? நான் கூட பிரியாணி கல்யாண வீடு நினைச்சில்ல வந்தேன்.
எல்லாம் பேசாம வா, பொண்ணு மாப்பிள்ள காதுல உளுந்துற போகுது. நான் முதல்ல மம்மிட்ட சொன்னேன், கல்யாண வீட்டுல பிரியாணி போடுங்கன்னு. கேட்டாங்களா? கல்யாணத்துக்கு சாம்பார் தான் போடணும்னு சொல்லிட்டாங்க. இப்ப பாரு, சின்ன பையன் கூட சொல்லிட்டு போறான்.
கல்யாணத்தன்னைக்கு பிரியாணி போடக்கூடாது, ரிசப்ஷன்ல வேணா பிரியாணி போடுவோம்.
ஆ சரி, ரிசப்ஷன்ல ஒரு ஐட்டத்தை விடக்கூடாது, இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் போட்டுறணும்.
ரிசப்ஷனுக்கு பம்பாய்க்கு வேற போகணுமே.
ஆமா, இனிமே அடிக்கடி பம்பாய்க்கு போக வேண்டியிருக்கும்.
நீ ஊருக்கு போகணுன்னா முதலே சொல்லிருந்தேன், ரயிலில் டிக்கெட் போட்டு வச்சிருந்தேன். அப்புறம் தக்கல்ல டிக்கெட் எடுக்கணும்னா கஷ்டமா இருக்கும். சில நேரம் கிடைக்கும், சில நேரம் கிடைக்காது.
ஏ லூசு, நம்ம ஊருக்கு போகணும்னா ஏரோப்ளேன்ல டிக்கெட் போட்டு போகணும், ரயில் எதுக்கு போகணும்?
ஓ அப்படி ஒன்று இருக்கோ, நான் மறந்தே போயிட்டேன்.
வாங்க வாங்க நெட்டச்சி, ராமோண்ணா, வாங்க வாங்க.
சூர்யா தம்பி வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிண்ணே. எட்டி ஒரு வழியா நினைச்சதை சாதிச்சுட்டேன்னு ஆரஞ்சு மண்டேனா கல்யாணம் முடிச்சிட்டேன்.
நீங்களாம் இல்லைன்னா கல்யாணம் நடந்திருக்காது.
உடு உடு, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, சந்தோஷமா இருட்டி.
ஆ சரி.
இந்தா சிம்ரன், மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஆளுக்கு ஒன்று போட்டுக்கோங்க.
ஐ மோதிரமா, ரொம்ப thanks.
ஆ சரி டி. மாலாக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டாங்களா?
இல்லை இன்னும் வரல.
வீட்டில் போய் சேலையை மாற்றிட்டு வாரேன்னாக, இன்னும் ஆளை காணும்.
வருவாங்க வருவாங்க, நீங்க போய் சாப்பிடுங்க.
அட போம்மா, நீ வேற சாம்பார் வச்சு வச்சிருக்க, நான் எப்படி போய் சாப்பிட? ஒரு கறி குழம்பு, ஒரு மீன் குழம்பு, ஒரு கருவாட்டு குழம்பு வச்சா நல்லா இருக்கும். நெட்டம்மா, நீ கருவாட்டு குழம்புலாம் சாப்பிடக்கூடாது. ஏ அப்பா, ஒரு டாக்டர் வாளு மாதிரி பின்னாடியே இருக்காருமா, எப்போ பார்த்தாலும் கருவாட்டு குழம்பு திங்கக்கூடாது, அது திங்கக்கூடாது, இது திங்கக்கூடாதும் பாரு.
ரிசப்ஷன்ல உனக்கு கறி குழம்பு மீன் குழம்பு எல்லாம் வச்சு தாரேன்னு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாம்பாரை சாப்பிட்டுரு. நானே என்ன செய்யணும், சாம்பார் தான் சாப்பிட வேண்டியிருக்கு.
சரி, எந்த சாப்பாடாக இருந்தா என்ன, நம்மளுக்கு சோறு தானே முக்கியம், சாப்பிட்டுக்கிடுவோம். நெட்டம்மா போகுமா? இருங்க ராமு, பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்தி நூறு வருஷம் அந்த பாட்டு பாடிட்டு வாரேன்.
நெட்டச்சி, இப்போ தான் இழிச்ச ஆண்டி வந்து அந்த பாட்டு பாடிட்டு போனாங்க. நீ வேற ஏதாட்டு பாட்டு இருந்தா பாடேன்.
அப்படியா? அவங்க வந்து பாடிட்டாங்களாக்கும், நான் அந்த பாட்டை தான் பாடலான்னு வந்தேன். சரி, வேற ஏதாட்டும் ஒரு பாட்டு பாடுதேன். ஏக்கா நல்ல பாட்டா பாடுங்கக்கா.
ஆ சரில, இரு யோசிச்சு பாடுதேன். ஆ ஞாபகம் வந்துட்டு ஞாபகம் வந்துட்டு. இதுதானா இதுதானா எதிர்பார்த்த அண்ணாலும் இதுதானா, இவன் தானா இவன் தானா மலர் சூட்டும் மணவாளன் இவன் தானா.
ரொம்ப thanks நெட்டச்சி, எனக்காக பாட்டு பாடி வாழ்த்துனதுக்கு.
நான் இன்னும் வாழ்த்தவே இல்லை, பாட்டு மட்டும்தானே பாடியிருக்கேன்.
சரி சீக்கிரம் வாழ்த்திட்டு சாப்பிட போ.
பாத்தியா போன்னு விரட்டுத பாத்தியா, நம்மளாம் அப்படியே பழகியிருக்கோம்.
விரட்டல, உனக்கு ரொம்ப பசிக்கும்ல, அப்புறம் சோறு காலியாயிரும், அதனாலதான் போக சொல்லுதேன்.
ஆமாட்டி ஆமா, சீக்கிரம் வாழ்த்திட்டு போயிருந்தேன்.
ஆ சரி.
ரெண்டு பேரும் இன்னைக்கு மாதிரியே என்னைக்கும் ஒற்றுமையா என்னையும் ராமுவையும் மாறி சண்டை போடாம வைக்காம நல்லா சந்தோஷமா வாழணும், சரியா?
ஆமாப்பா, நீ என்னைய மாதிரியே இரு. கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னா ஆமா சாமி போடுறது மட்டும்தான் நம்ம வேலை.
வேற என்னென்ன செய்ய, இப்படி அப்படி மொத்தம் பொழப்பு ஓட்ட வேண்டியிருக்கு.
தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
போடு போடு போடு, அப்படித்தான் அடுத்த சைக்கோ செல்லத்தாய் உருவாயாச்சு போல.
ஏம்மா கல்யாணத்தன்னைக்கேவாம்மா, அவன் பாவம்.
சே சே சும்மா சொன்னேன், அவங்க கூட நான் சண்டையே போட மாட்டேன்.
சரி, அடுத்த ஆளுக்கு வரிசையா நிக்காக, நாங்க போய் சாப்பிட போறோம். ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. ஏல ஓடுன்னு விரட்டுதியோ, இன்னைக்கு நீ மாப்பிள்ளைன்னு விட்டு வச்சிருக்கேன், நாளைக்கு வா உன்னைய கவனிச்சுக்கிடுதேன்.
ஐ ஆண்டி, மாலாக்கா, அலெக்ஸ் அண்ணே, வாங்க வாங்க. என்ன இவ்வளோ லேட்டா வரீங்க?
என்ன டீ கல்யாண பொண்ணு, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் ஆண்டி. சிம்ரன், ஒரு வழியே கல்யாணம் முடிஞ்சிட்டு சந்தோஷமா இருக்கியா? ஆமா மாலாக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சிம்ரன், உங்க ரெண்டு பேருக்கு நாங்க கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம். உனக்கு தங்க வளையல், உங்க வீட்டுக்காருக்கு தங்க பிரேஸ்லெட்டு. ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்க. எதுக்கு மாலாக்கா இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க? காசு ரொம்ப செலவாயிருக்கும்ல.
அதுக்கு என்னம்மா, பரவாயில்ல. எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா செய்ய மாட்டோமா? உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறோம்?
ரொம்ப அழகா இருக்கு அலெக்ஸ் அண்ணே, ரொம்ப thanks. ஏட்டி நெட்டச்சி கிஃப்ட் கொடுக்க வந்தாளா? என்ன சொன்னா? நெட்டச்சியா வந்து பாட்டு பாடி என்னை வாழ்த்திட்டு போனா. என்னது, பாட்டு பாடி வாழ்த்திட்டு போனாளா? அப்பனா நம்மளும் பாட்டு பாடணுமே. அவ என்ன பாட்டு பாடுனா? சாமி படத்துல த்ரிஷாக்கா பாடுவாங்கல்ல, இவன் தானா இவன் தானா, அந்த பாட்டு பாடுனா. அந்த பாட்டை அவ பாடிட்டாளாக்கும். அப்பனா நம்ம என்ன பாட்டு பாட? நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான், அந்த பாட்டு தான் பாடணும் போல. அதை ஏற்கனவே இழிச்சாண்டி பாடிட்டு போயிட்டாங்க. இப்படி எல்லா பாட்டையும் ஆளாளுக்கு பாடிட்டு போயிட்டா நான் என்னத்தை பாட? சரி இரு, யோசிச்சு பாடுதேன். ஆ ஞாபகம் வந்துட்டு இப்போ எப்படி பாடுதேன் பாரு. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வச்சி வா வா, குணம் விளங்கும் குலமகளே வா வா, நீ வலது காலை எடுத்து வச்சி வா வா.
அடியே ஒத்த ரோசா, இந்த பாட்டை வந்து மாமியார் வீட்டுக்குள்ள மருமகன் நுழையும் போது பாடணும். இப்படி கல்யாண மண்டபத்தில் பாடக்கூடாது.
ஓஹோ, அது ஒன்று இருக்கோ? அப்போ அந்த பாட்டை இங்கே பாடக்கூடாது. சரி, வேற பாட்டு பாடுதேன் இருங்க. கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்லை ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
அடியே மருமவனு கூட பார்க்க மாட்டேன், மண்டையை உடைச்சிருவேன். ஒழுங்கு வேற பாட்டு பாடு.
சரி சரி, திட்டாதீங்க, வேற பாட்டு பாடுதேன். நினைச்சபடி நினைச்சபடி மாப்பிள்ளை அமைஞ்சதடி, உனக்கென பிறந்தானோ உயிருடன் கலந்தானோ. மாலாக்கா ரொம்ப thanks, பாட்டு சூப்பரா இருந்துச்சு.
ஏக்கா போய் சாப்பிடுங்கக்கா.
பாத்தியாட்டி சிம்ரன், உங்க வீட்டுக்காருக்கு நாங்கள் இங்கே நிற்கிறது பிடிக்கல போல, எங்களை விரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சரி, நாங்கள் போய் சாப்பிடுதோம். இல்லை உங்களுக்கு ரொம்ப பசிக்கும்ல, அதனால தான் சொல்லுதான், போய் சாப்பிடுங்க. மாலாக்கா என் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க பாத்தியா, அவங்க கஷ்டப்படுதாங்க, இருந்தாலும் கடன் வாங்கி வளையல் பிரேஸ்லெட்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமா சிம்ரன், எல்லாரும் நம்ம மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க.
சூர்யா அங்க பாரு, உங்க பாஸ் வராரு.
பாசா? இவர் எதுக்கு கையில ஃபைலை தூக்கிட்டு வராரு? இன்னைக்கு வேலை செய்ய சொல்லுவாரோ? என்ன வேலை சொல்லுவாருன்னு தெரியலையே. எங்க உட்காந்து வேலையை பார்க்க? தலைவர் என்னாச்சி, இன்னைக்கு எனக்கு கல்யாணம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவு போட்டுக்கிட்டு தானே, நாளைக்கு வந்து வேலை செய்யட்டா? எப்பா வேலை கொடுக்க வரலப்பா, கல்யாணத்துக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்கேன். வாழ்த்து சொல்றதுக்கு எதுக்கு ஃபைலு? இந்த ஒரு ஃபைலை மட்டும் எப்படியாட்டும் முடிச்சு கொடுத்துருன்னு கேட்க வந்தீங்களோ? ஏல கோவத்தை கிளப்பாத, இன்னைக்கு உனக்கு கல்யாணம் ஆச்சேன்னு பார்க்கேன், இல்லைன்னா அடி வெளுத்துருவோம் பார்த்துக்கோ. உனக்கு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன்ல. கிஃப்டா? கிஃப்ட்டுன்னா டப்பால அதில் தானே கொண்டு வருவாங்க, நீங்கள் என்ன ஃபைலுக்குள்ளே வச்சு கொண்டு வந்திருக்கீங்க? ஏல முதல்ல வாங்கி பாருல, வாங்கி என்னதுன்னு பாரு, அதுக்கு பிறகு பேசு. என்ன தலைவரே என்னென்னமோ எழுதியிருக்கு, கையெழுத்தெல்லாம் போட்டிருக்கீரு, தலைவர் பதவியை எனக்கு விட்டு கொடுத்துட்டீரா? தலைவர் பதவி இல்லைல, நல்லா படிச்சு பாரு. என்னது இது, பத்திரம் மாதிரி இருக்கு? ஆமாப்பா, உன் பேரில் ஒரு பத்து சென்ட் இடத்த எழுதி வச்சிருக்கேன், உனக்கு தான் அந்த இடம், எடுத்துக்கொன்னு. தலைவர் என்னாச்சி என்ன இப்படி பண்ணிட்டீரு? என்னப்பா எதுவும் தப்பு பண்ணிட்டேனா? நான் என்ன பண்ணேன்? இப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தலைவரே. சம்பளம் ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறேன்னு எத்தனை நாள் உங்ககிட்ட சண்டையெல்லாம் போட்டிருக்கேன். ஆ, உங்கள்கிட்ட வந்து ஏசி சண்டை போட்டு எத்தனை நாள் சம்பளம் வாங்காமல் போயிருக்கேன். நீங்கள் ஆனால் இப்படிலாம் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. என் மேலே எவ்வளோ பாசம் வச்சு எனக்காண்டி பத்து சென்ட் இடத்த எழுதி கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் தலைவரே. உனக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் ஒரு நாள் நினைக்க மாட்டேன். ஆனால் என்ன செய்ய, உனக்கு சம்பளத்தை கையில் கொடுக்கணுன்னா மட்டும் எனக்கு கையே வரமாட்டேக்கி. அதனால உனக்கு எல்லா மாதமும் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை பூரா உன் அக்கௌண்ட்டில் பேங்கில் போட்டு வச்சுருக்கேன், பிறகு எடுத்துக்கொன்னே. ஓஹோ, என் சம்பளத்தை பூரா பேங்கில் போட்டு வச்சுட்டு எனக்கு இவ்வளோ நாள் சம்பளம் கொடுக்காம என்னை இழுத்தடிச்சிருக்கீரு. அதுக்கும் சேர்த்து வச்சு இப்போ இடத்த வேற எழுதி வச்சிருக்கீரு. ரொம்ப ரொம்ப நன்றி தலைவரே. சந்தோஷமா இருங்கப்பா, ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையா சந்தோஷமா இருங்க, எனக்கு அதே போதும்.
ரொம்ப ரொம்ப நன்றி தலைவர் அங்கிள்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
எனக்கு ராஜாவானா வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ஏ ரக்கிட்ட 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 ஓ ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்ட.
நல்ல வேலை கூட்டம் குறைஞ்சிட்டு நம்ம அழகா பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிரைஸ் கொடுத்துட்டு நல்ல ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடணும்.
வாங்க ராதா ஆண்டி.
என்ன டீ ஆண்டின்னு சொல்லுதே, எனக்கு என்ன அவ்வளவு வயசாயிட்டு அக்கான்னு சொல்லுடி.
ராதாக்கா சாப்பிட்டீங்களா?
அது எப்படி பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாண பிரைஸ் கொடுக்காம எப்படி சாப்பிட போக முடியும்?
சூர்யா, இந்த டப்பால என்ன இருக்கு?
சிம்ரன், இது பால் குக்கரு. இதில் பாலை ஊற்றி வச்சோன்னு வச்சுக்கோயேன், கொஞ்ச நேரம் கழிச்சு விசில் அடிக்கும். பிறகு போய் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அப்படியா? சரி, அப்பெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கிடலாம். ரொம்ப thanks Radha aunty.
சரிம்மா, இது நல்ல கம்பெனி பால் குக்கரு, ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன், பத்திரமா வச்சுக்கோன்னு. நான் போய் சாப்பிட்டு வாரேன்.
ஆ சரி, போய் சாப்பிடுங்க.
கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கெல்லாம் போகும்போது பையில போட்டு ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, சாத்துக்குடி, தேங்காய், வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அது கூட சேர்த்து ஏதாட்டும் ஒண்ணு கொடுப்பாங்களே, நீங்க என்ன பிரைஸ் கொடுக்க போறீங்க?
ராதா ஆண்டி, அது வந்து இந்த டேபிள் மேல வச்சு தட்டு பாத்திரம் எல்லாம் சாப்பிடுவாங்கல்ல, கண்ணாடி பாத்திரம், அது வந்து ஐம்பது இருக்கும்ல, அந்த ஐம்பது இருக்கிற செட்டு ஆளுக்கு ஒன்று கொடுக்கும்.
கண்ணாடி பாத்திரத்தை எதுக்குமா வாங்கி கொடுக்கீங்க? கீழே போட்டா உடஞ்சிரும்ல, அதுக்கு பதிலா ஆளுக்கு ஒரு தங்க நகை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
ஏக்கா, கல்யாணத்துக்கு ஆயிரம் பேரை கூப்பிட்டுருக்கு, ஆயிரம் பேருக்கு தங்க நகை வாங்கி கொடுக்க முடியுமாக்கா?
அதான் துட்டு நிறைய வச்சிருக்காங்கல்ல, ஒத்தைக்கு ஒரே ஒரு பொண்ணு, நல்லா செய்ய வேண்டியதானே.
அப்படியாக்கா, உங்களுக்கு ஒரே ஒரு மகன் தானே? ஒத்தைக்கு ஒரே ஒரு மகனை வச்சிருக்கீங்க. அவன் கல்யாணத்துக்கு நீங்க எல்லாருக்கும் தங்க நகை வாங்கி கொடுங்கக்கா. சாப்பாடு காலியாயிர போகுது, போய் சாப்பிடுங்க.
பாவி பையன் இப்படி பேசுதானே, நான் என் மவன் கல்யாணத்துக்கு தங்க நகை வாங்கி கொடுக்கணுமோ? நல்லா வாங்கி கொடுப்பேன். எனக்கே தங்க நகை வாங்க வழி இல்லாம அழுகுதே, நான் ஊர்க்காரிகளுக்கு வாங்கி கொடுக்கணுமோ? இவன் புது பணக்காரன்ல, அதனாலதான் இப்படி திமிர்ல பேசுதா. அந்த சாணியை எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிருப்பா. இவன் தான் ஊழியில போந்து கெடுத்து விட்டுருக்கான்.
என்ன சூர்யா, ராதா ஆண்டி இப்படி பேசிட்டு போறாங்க?
அவங்க புத்தி அவ்வளவுதான், நீ விட்டுட்டு பேசாம இரு.
என்ன பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் செல்வி ஆண்டி.
இந்தாங்க பொண்ணு மாப்பிள்ளை, நான் கொடுக்கற பரிசை வாங்கிக்கோங்க. நல்ல அழகான தோசை கல்லு.
ஏக்கா, தோசைக்கல் எதுக்கு? அதை கொண்டு சிம்ரன் என் மண்டையை உடைக்கவா?
அடிக்க இல்லப்பா, தோசை சுட்டு திங்க.
ரொம்ப நன்றி செல்வி ஆண்டி. இதை வச்சு ஆரஞ்சு மண்டையனுக்கு நான் நல்லா தோசை சுட்டு கொடுக்கேன், சரியா?
அவனுக்கு மட்டும் கிடையாதும்மா, உனக்கும் சேர்த்துதான். நீயும் இந்த கல்லுலயே தோசை சுட்டு சாப்பிடலாம்.
சரிக்கா, இதை வச்சு நான் தினம் சிம்ரனுக்கு தோசை சுட்டு கொடுக்கேன்.
சரிப்பா, மணமக்கள் ரெண்டு பேரும் சீரும் சிறப்புமா சந்தோஷமா வாழுங்க. எனக்கெல்லாம் ரொம்ப நேரம் பசி தாங்க முடியாது, நான் போய் சாப்பிட போறேன்.
சூர்யா, காலெல்லாம் வலிக்கி, இதுக்கு மேல என்னால நிக்க முடியாது, நான் போய் உட்கார போறேன்.
சிம்ரன், எனக்கும் நின்று நின்று காலெல்லாம் வலிக்கி, வா ரெண்டு பேரும் போய் உட்காந்துக்கிடுவோம்.
எப்பா கூட்டு பொரியெல்லாம் இவ்வளவு வச்சிருக்காங்க, சாப்பிட வயித்துல இடம் தான் காணாது போல.
ஒவ்வொன்றும் டேஸ்ட் அட்டகாசமா இருக்குக்கா.
நான் இன்னைக்கு நல்லா நிறைய சாப்பிடுவேன். ஏன்னா என் மங்கம்மா கூட உட்காந்துருக்காள்ல, அதனால நல்ல சாப்பாடு இறங்கும்.
முருகேசா, சாப்பிட்றதோட நிறுத்திக்கோ, பாட்டுக்கிட்டு பாடிடாத, நான் இப்படியே எந்திரிச்சு ஓடிடுவேன்.
பாட்டெல்லாம் பாட மாட்டேன் மங்கம்மா, சாப்பிட மட்டும்தான் செய்யுவேன். உனக்கு ஏதாவது சாம்பார், கூட்டு, பொரியல், மோர் எதுவும் வேணும்னு வச்சுக்கோயேன், என்கிட்ட சொல்லு, நான் சமையல்காரனை கூப்பிடுதேன், சரியா?
எத்தே, நம்மளுக்கு ஒரு அடிமை சிக்கிட்டாரு, அவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் சாம்பார் கொண்டு வர சொல்லுங்க. அடியே சும்மா கடடி, அதான் இலை நிறைய சாப்பாடு இருக்குல்ல, முதல்ல அதை சாப்பிடு. பாத்தீங்களா, உங்க ஃப்ரெண்டை சொன்னோன்னு உங்களுக்கு கோவம் வருதுன்னு. கோவம்லாம் இல்லட்டி, அவனை சொன்னா எனக்கு எதுக்கு கோவம் வரப்போகுது? அவனும் பாவம் வயசான மனுஷன், நல்லா சாப்பிடட்டும்னு பார்த்தேன். அவன் பிறகு சாம்பாரை கொண்டா சட்னியை கொண்டான்னுக்கிட்டு இருப்பான், பிறகு அவன் ஒழுங்கா சாப்பிட மாட்டான்ல, அதுக்கு தான் சொன்னேன். ஏற்கனவே அவனுக்கு சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் அது இதுன்னு இருக்கு, பிறகு பொட்டுன்னு போயிட்டானா என்ன செய்ய?
மங்கம்மா, அப்படியெல்லாம் பொட்டுன்னு போக மாட்டேன், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கேன், ஸ்டீல் பாடி.
ஆமா ஆமா, வாழைப்பழத்தை தின்னுட்டு மயங்கி விழுந்து ஆஸ்பத்திரியில கிடந்தவன் தானே நீ.
சை, இப்படி அசிங்கப்படுத்துதாலே.
இந்த ராமு பொக்கவாய் மனுஷன் சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரியலையே. நம்ம பாட்டுக்கு வந்து சாப்பிட உட்காந்துட்டோம், அவர் எங்கே கிடக்காரோ தெரியல.
சாப்பிட்டாங்க டீ, அப்பதே எங்க வீட்டுக்காரும் உங்க வீட்டுக்காரும் சேர்ந்து சாப்பிட்டு போயிட்டாங்க, நான் பார்த்தேன்.
ஆ, இதுவே வேற கல்யாண வீடாக இருந்தால் நம்ம தான் மொதல் பந்தியில் போய் உட்காந்துருப்போம். ஆனால் இது நம்ம வீட்டு கல்யாணம்னோடனே நம்ம இவ்வளோ நேரம் எல்லாரையும் கவனிச்சுட்டு கடைசியில் வந்து சாப்பிட உட்காந்துருக்கோம்.
அடியே பேசாம சாப்பிடுங்களேன் டீ, சல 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 சலன்னு புலம்பிக்கிட்டே இருக்கீங்களே எதுக்கு?
கல்யாண வீடுன்னா அப்படித்தாம்மா இருக்கும், பேசாம சாப்பிடுங்க.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போற புள்ள, உன் கூட கொஞ்சம் நானும் வாரேன், கூட்டிக்கிட்டு போனா என்ன?
ராதா, சமையல் வேலைக்கு சேர்ந்துட்டியோ? சொல்லவே இல்லை. நாள் சம்பளமா மாச சம்பளமா?
நான் என்னத்துக்கு சமையல் வேலைக்கு சேர போறேன்? நான் சாம்பார் ஸ்வீட் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். அடி பாவி, களவாண்டா போற? களவாண்டுட்டுலாம் ஒன்றும் போலமா, நான் சாம்பார் ஊத்தி சோறு சாப்பிட்டேன், டேஸ்ட் நாக்கிலே இன்னும் நிக்கி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால நான் போய் அடுப்பாங்கரையில பார்த்தேன். அங்க இப்பதான் சட்டி சட்டியா அண்டா அண்டாவா சாம்பார் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அத நிறைய சாம்பார் இருக்குல்ல, நாம ஒரு வாளியில கொண்டு போனா ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்டுக்கிடலாம்ல, அதனால ஒரு வாளியில சாம்பார் தூக்கிட்டேன். பிறகு பார்த்தேன் கலர் கலரா ஸ்வீட் போட்டுட்டு கிடந்தானுங்க. பிறகு எதுக்கு இங்க சும்மா இருக்குன்னு நான் அதை ஒரு ரெண்டால தூக்கிக்கிட்டேன், அவ்வளவுதான்.
களவாண்டுட்டு போறது எவ்வளவு டீசெண்டா சொல்லுதே.
உனக்கு என்ன ஒத்த ரோசா? உன் வீட்டு சொத்தை என்ன களவாண்டுட்டு போனேன்? நான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு எடுத்துட்டு போறேன், அங்கதான் நிறைய இருக்குல்ல.
நிறைய இருந்து தூக்கிட்டு போயிருவியோ? இரு சாணியாட்ட சொல்லுதேன்.
நீங்க சாணியாட்ட சொன்னாலும் சரி, அவங்க மாமியாட்ட சொன்னாலும் சரி, எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. எனக்கு இந்த சாம்பார் வேணும், அதனால நான் தூக்கிட்டேன். இன்னும் அடுத்து வந்து நெய் டப்பாலாம் தூக்க வேண்டியிருக்கு, போயிட்டு வரேன்னு. கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா? அவ சாம்பார் வாளிய தூக்குனா நான் சும்மா விடுவேனா? சோத்தாண்டாவையும் வத்த குழம்பையும் தூக்கிட்டோம்ல.